தாம்பரம் ராமநாதபுரம் வாரம் இருமுறை சிறப்பு விரைவு ரயில் அறந்தாங்கி வழியாக இயக்கப்படுகிறது. வண்டி எண் 06051 06052. தாம்பரம் ராமநாதபுரம் வாரம் இருமுறை விரைவு ரயில். வழி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, மானாமதுரை. நின்று செல்லும் ரயில் நிலையங்கள்: செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர், துறைமுகம் சந்திப்பு, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி. சேவை நாட்கள்: தாம்பரத்திலிருந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணி. ராமநாதபுரத்திலிருந்து சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை மாலை 3 மணி. இந்த சிறப்பு விரைவு ரயிலில் 7 முன்பதிவு இல்லா பொது பெட்டிகள் இணைக்கப்பட்டு இயக்கப்பட உள்ளன. அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் டிக்கெட் புக்கிங் செய்து கொள்ளும் வசதிகள் உள்ளது. மகிழ்ச்சியான பயணத்திற்கு தொடர்ந்து ரயில் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். தொடர்ந்து மக்கள் சேவையில் உங்கள் ATQ news.